ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் பொங்கல் சாரி கலெக்ஷனில் வந்திருக்க ஜோவிகா பட்டு தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமானதாக இருக்கும், கம்மியானதாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வீடியோஸ் நிறைய இருக்குது. என்னோட ஆல்ரெடி போட்ட வீடியோஸில் கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் இருக்குது ஷாப்பில் நான் பார்த்துட்டு வந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா பட்டு தான். ரேட்டு பார்த்தீங்களா 619 ரூபா போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 929, நம்மளுக்கு வந்து 619 கொடுக்குறாங்க. வித் ப்ளவுஸோடு வரும். இது வந்து ரெட்டு கலர் பூ போட்ட டிசைனுங்க, கோல்டுலேயும் பூ போட்ட டிசைன் தனி, ஸ்வான் டிசைன் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்வான் மாடலில் இருக்கும். இது 619 ரூபா இந்த மாடலும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ப்ளூ, க்ரீனு இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு 10 கலர்ஸ் இருக்குங்க. 6 6 அடிக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இதெல்லாம் பட்டு சாரி தான் பார்க்க போகிறீங்க. இந்த பூ மாடல், இதுவும் பார்க்குறது பூ மாடல் தான் பாருங்கள். இதுவும் ஜோதிகா தான், ஜோவிகா பிரிண்ட், ஜோவிகா பட்டு. ஜோவிகா பட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி AK அகமத்தில் ஆஃபர் தாங்க. இன்றைக்கி இல்லை, எப்பயுமே இந்த ஆஃபர் தான் போயிட்டுருக்கு. அந்த பூ மாடலில் ப்ளூ கலர் இது ஆடியில் மட்டும் ஆஃபரில் எப்பயுமே நம்ம AK அகமத்தில் ஆஃபர் தான் சொல்லுவோம். இந்த பார்த்தீங்கன்னா போட்டுக்காட்டிலும் குறைச்சி தான் கொடுப்பாங்க. தனித்தனி ரேட்டு போட்டுப்பாங்க. இந்த டிசைனுக்கு ஒரு ரேட்டு, அதுக்கு ஒரு டிசைனு. அந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ சாரி, டார்க் ப்ளூவில் பூ போட்டிருந்தாங்க. இந்த ஸ்வான் மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா 619 ரூபா. இந்த பார்டர் கலரில் தான் ப்ளவுஸ் இருக்குது. இந்த தடவை பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. அந்த டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் இருந்துச்சுன்னா, கான்ட்ராஸ்ட்னால் உங்களுக்கு வந்து பார்டர் கலரில் இல்லை, தனியாகவே செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸ் பீஸ் கொடுக்குற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த பட்டு சாரி மட்டும் பார்ப்போம். இது அதில் ப்ளூ லைட் பிங்க் மார்க்கில் டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. நல்லா சைனிங்காக பட்டு சாரிக்கு நான் சொல்லுவேன், அந்த பட்டு சாரி இது சைனிங்காக இருக்கும். லைட்டிங்கு நைட்டில் டேலாம் கட்டலாம், ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கலாம், பின் குத்தி. இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்த மாடல், நம்ம ஆல்ரெடி இதில் வீடியோவில் போட்டிருக்கோம். அதுதான் என் பொண்ணு உள்ளே வச்சுருவாங்க. இல்லை காட்டுறா காட்டுற மாமி, இந்த மாடல் ஆல்ரெடி போட்டோம்னு. இந்த சுவன் மாடலில் க்ரீன் நல்லா இருந்துச்சு. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனு, அதில் டார்க் க்ரீனில் சுவனும் அந்த பார்த்தீங்கன்னா பார்டரும் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸும் அதே டார்க் க்ரீன், அது பிஸ்தா க்ரீன் டார்க் க்ரீன் எப்படி இருக்கும் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது இந்த மாடல் மட்டும் 619 அது போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலர் பார்த்தோம்னா அதை மட்டும் தான் 616 ரூபா போட்டிருந்தாங்க அந்த மாடலு. இந்த சுவான் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த 619 ரூபா போட்டிருப்பாங்க.
இது பாரு ரெட்டு வித் க்ரீன் இதெல்லாம் கேட்டேன். இதை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது அந்த சாரி அதெல்லாம். ஏன்னா புதுசு பழசில் இருக்குல்ல, புதுசு வந்து இதே செக்ஷன் தான் வச்சுருந்தாங்க அந்த மாடலு. நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், ஆனால் தூக்கி அங்கே எடுத்து வச்சாச்சு. நிறைய கலெக்ஷனுங்க, நல்லா நிறைய கலெக்ஷன் வேணுன்றவங்க நீங்கள் ஏகே அகமது ஒரு தடவை சொன்ன விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியும், உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணுறப்ப தெரியும், இந்த மாடலே மேலே தொங்க விட்ருக்காங்க. ஓ, ஃபுல்லாக எப்படி டிசைன் வருமா சொல்லி நம்ம அதை பார்த்துக்கலாம். இல்லை என்ன கலர் வேணும் பார்த்து வாங்கிக்கோங்க நீங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன் நான். சரி, இதை ஸ்கிப் பண்ணி நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணி நானும் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல தான் காட்டுறதில்ல. கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த பஸ்ஸில் எப்படி போகிறேன்னு சொல்லி அதுவும் வீடியோ போட்டிருந்தேன் நான், எப்படி போகிறதுங்க ஷாப்புக்கு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது சஞ்சனா சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 509 ரூபா. நல்ல அழகான கலர் இது, ஒரு ரெட்டும் செந்திர கலரும் கலந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் டார்க் க்ரீன்னு ராமர் பச்சை கலந்தது. நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் 509 ரூபா. எப்படி நம்மளுக்கு அந்த டிசைனில் வச்சாமல் இதுவே ரேட்டு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து 504 ரூபா. முதல்ல பார்த்தது 509, இது 504, அந்த ரேட்டு தான் போட்டிருக்காங்க. கலர்ஸ் பார்த்துக்கோங்க, டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க, எல்லாமே அழகாக இருக்குது. அதில் க்ரீன் வித் ப்ளூ சஞ்சனா சரியில் அழகாக இந்த ப்ளூ காம்பினேஷன் நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறது பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்றோம். அதுலேயும் இந்த மாதிரி சாரீஸ்லாம் கட்டுறப்ப இன்னும் அழகு கொடுக்கும். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு குட் கலர் காம்பினேஷன் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஒரு பக்கம் முந்தி இருக்குது, ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் அடித்தாலே போதும். என் பொண்ணு இந்த சாரி மேலே கண்ணாக இருந்தாங்க, இதை தூக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இது நல்லா இருக்குன்னா சரி வச்சு பாருன்னு சொன்னேன். இது அந்த 509 ரூபா சொன்னோம், அந்த சாரி தான். ஏன் நல்லா இருக்குன்னு சரி வச்சு பாருங்க, நல்லா இருந்துச்சு. நானும் இப்படி வெயிட்டான சாரி பக்கமே போகிறது இல்லைப்பா, நான் ஆல்ரெடி சொன்னதான். அது சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்ச கலர் தான் கண்டிஷன், பிடிச்ச கலர் தான் நான் ஷோ பண்ணுவேன் காட்டுவேன் தெரியுமா. இப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. என்ன பிடிச்ச கலர் தான் நான் காட்டுவேன், இல்லை வேறு கலர் நான் காட்ட மாட்டேன் சரியான்னு சொல்லுவேன். அது கலர் பிடிச்சிருந்தா தான் எடுத்து காட்டும், இல்லாட்டி இந்த கலர் நல்லா இல்லை உள்ள வச்சு விட்ரும். இந்த மாதிரி தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தான் நிறையா இருக்குங்க எல்லாம். இந்த ஃபேன்சி சாரி கலெக்ஷன் என்ன ஒரு இதுனா உங்களுக்கு இந்த பூனம் சாரி இருக்குல்ல அதே மாதிரியாக இருக்கும். ஆனால் என்ன ஒர்க் வச்சுருப்பாங்க, இந்த சைனிங்கு ஒர்க்கு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த செக்ஷன் ஃபுல்லாக இங்கே தான். ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எல்லார்ட்டையும் சொல்லணும் இது நான் கட்டுக்க ஃபேன்சி சாரின்னு சொல்லி. இல்லைங்க எங்களுக்கு பட்டு சாரி கம்மி ரேட்டில் வேணும்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த 347 353 அந்த ரேஞ்சில் இருக்கும்.
நான் என்ன சொல்கிறேன், வட்ட வட்டம் இருக்குங்க பட்டு சாரி. நீங்கள் போய் இல்லைன்னு சொல்லி சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுதான் நான் கண்டினியூ எடுத்து எடுத்து நான் போடுறேன் வீடியோவில். நீங்கள் இல்லை, நீங்கள் அன்னைக்கு போட்டிங்க, நாங்கள் போய் கேட்டோம் இல்லைன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்காண்டி இன்றைக்கி ரிப்பீட் பண்ணுறேன். இந்த என்ன பண்ணிருப்பாங்க, எனக்கு எடுத்து வந்து வேறு இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னாக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதே ரேட்டில் வரும். இந்த செக்ஷன் ஃபுல்லாக அதான் நான் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த 2 ரோ மேலேயும் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு மாடல் வந்திருக்கு, அதெல்லாம் நீங்கள் வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இந்த தீப்டி கலர் இதெல்லாம் பார்க்குறீங்களே, இதெல்லாம் ஆன் கேமரா நல்லாயிருக்கும். டேரெக்டாக பார்த்தா இன்னும் கருப்பாக காட்டும். அழகாக இருந்துச்சு தீப்டி கலர், சூப்பராக இருந்துச்சு. எம்மன் மம்மி வை மம்மி, இதெல்லாம் கருப்பாக காட்டு வை மம்மி சொல்லிட்டாங்க. நல்லா சரின்னு சொல்லி வச்சுட்டேன். நீங்கள் கலராக இருந்து இந்த கலரில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் பொங்கலுக்கு போகிறீங்க, கம்மி பட்ஜெட்டில் பட்டு சாரி வேணும், அந்த வித் ப்ளவுஸோடய வரும். 347 தான் இந்த கலெக்ஷன்லாம். 347, 353ல இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக போய் எடுத்துகிட்டு வாங்க. போட்டிருக்கவும் 350 போட்டிருக்காங்க. நம்ம எப்பயும் சொல்ல தான், அதில் சொல்கிறத காட்டிலும் விலை கம்மியாகவே இருக்குங்க. நிறைய பேர் வந்து தெரியாமல் கேட்குறாங்க, போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.